வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு கேரளாவில் ஒரு நியூஸ் பார்த்தேன். அது என்னன்னா, ஒரு பொண்ணுக்கு வந்து லண்டனில் வேலை கிடச்சிருந்துருக்கு. அவங்க லண்டனுக்கு அடுத்த நாள் ஃப்ளைட்டு. அவங்க மொதல் நாள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஃபோனில் யார்கிட்டயோ பேசிகிட்டே இருந்திருக்காங்க. பேசிகிட்டே இருக்கும் பொழுது அவங்க, நம்ம இது என்ன செடின்னு தெரியுதா? அரளி. அரளி பூவை பறித்து அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே பேசியிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஏர்போர்ட்டுக்கு போகிற வழி ஃபுல்லாக அவங்களுக்கு வாமிட் ஆகிருக்கு. அவங்க நினச்சிருக்காங்க ஏதோ ஃபுட் பாய்சன் ஆகிருக்கு அப்படின்னு நினச்சிட்டே இருந்திருக்காங்க. ஏர்போர்ட்டுக்கு போய் அங்கே மயங்கி விழுந்துட்டு அப்புறம் ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆன பிறகு தான் தெரியுது, அவங்க அரளிப்பூ வந்து இந்த மாதிரி ஃபோன் பேசிட்டே இருக்கும்போது பை மிஸ்டேக்காக சாப்பிட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு. அதில் அவங்க ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனால் கூட அவங்களால உயிர் பொழைக்க முடியலை. அது என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, நான் நிறைய டைம் அடிக்கடி நான் சொல்கிறது, எந்த பிளான்ட் வச்சாலும் அதை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு. முழுசாக தெரியலனா கூட அட்லீஸ்ட் அதுக்கு விஷத்தன்மை இருக்கான்னு மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. என்கிட்ட நிறைய பேர் சொல்லுவாங்க, அக்கா நீங்கள் அரளி செடி வளர்க்குறீங்க, ரொம்ப நல்லா இருக்கு, சாமிக்கு உகந்ததுக்கா, அதனால நானும் வளர்க்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க கிட்ட நான் கேட்குற ஒரே விஷயம் இதே தான் இருக்கும். நீங்கள் கார்டனில் வைக்க போறீங்களா, இல்லை உங்களுக்கு குழந்தைங்கள்லாம் இருக்கா, இல்லை வீட்டில் பெட் வச்சிருக்கீங்களா, நான் கண்டிப்பாக கேட்பேன். ஏன்னா இந்த பூ எவ்வளோக்கு அழகா இருக்கோ அவ்வளவுக்கு விஷத்தன்மை நிறைய உண்டு. இதை இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஓலியண்டர்னு சொல்லுவாங்க. அதாவது நிறம் ஓலியண்டர்னு சொல்லுவாங்க. இதுல ஹை பாய்சனஸ் சப்ஸ்டன்சஸ் இருக்கு. அதனால நமக்கு என்ன ஆகும்னா, ஒரு லீஃப் போதும் ஒரு ஆளை கொல்றதுக்கு. லீஃப் மட்டும் இல்லை, வேறு பூக்கள் எல்லாமே விஷத்தன்மை உடையது. அதனால வீட்டில் வளர்க்கும் போது ரொம்ப கவனமா வளர்க்கணும். அதுக்கு முன்னாடிலாம் எங்க ஊர்ல இந்த மாதிரி அரளி செடி வீட்டு வாசல் எல்லாம் வைக்கிறது கிடையாது. ஒன்லி பார்த்தீங்கன்னா கோயில்ல இருக்கும். ஊருக்கு வெளியில ஒரு அய்யனார் கோயில் இருக்கும். அந்த அய்யனார் கோயில்ல ஒரு அரளி மரம் கண்டிப்பா இருக்கும். அப்படிதான் நான் பார்த்து வளர்ந்தேன். ஆனா இப்ப நான் பாக்குறேன், எங்க பார்த்தாலும் இருக்கு. இந்த அரளி செடி வளர்க்குறது அவ்வளோ ஈஸி. ஏன்னா இது கடுமையான குளிர்லையும் நல்லா முளைக்கும், நல்ல வெப்பத்துலையும் தாங்கி இருக்கும், தண்ணி தேவை கிடையாது, அதிகம் உரம் போட்டு வளர்க்கணும்னு எதுவுமே கிடையாது. அதனால இது ரொம்ப ஈஸி க்ரோவிங் பிளான்ட். பட் இது ரொம்ப ரொம்ப பாய்சன். கேரளாவில் அந்த பொண்ணு வந்து இப்படி இறந்தது எனக்கு தாங்கவே முடியலை. ஏன்னா அவங்க அன்னைக்கு லண்டன் கிளம்பியிருந்திருக்காங்க. லண்டன்ல வேலை கிடைச்ச பொண்ணுக்கு இப்படி நடந்திருக்கு. அதனால இந்த அரளி செடி வளர்க்குறது தப்பு கிடையாது. அதோட விஷத்தன்மையும் நம்ம அறிஞ்சு வளர்த்தோம்னா நமக்கு இன்னும் சேஃபா இருக்கும், நம்ம குழந்தைங்களுக்கு பாதுகாப்பா இருக்கும். ஏன்னா என்னோட பையனே கார்டன்ல விளையாண்டுட்டே இருப்பான், ஏதாவது லீஃபை பிச்சுட்டே இருப்பான். நான் அவனுக்கு சின்ன வயசுலேருந்தே சொல்லி கொடுப்பேன், இதை பிக்கக்கூடாது, இலையை வாயில வைக்கக்கூடாது, வச்சின்னா அம்மா கிட்ட வந்து சொல்லு அப்படின்னு. இப்போ எனக்கு ரொம்பவே பேனிக்கா இருக்கு. இந்த நியூஸை பார்த்தோன்னே இன்னும் பேனிக் ஆயிடுச்சு. சாஹா இதை வளர்க்குறதா இல்லைன்னா நான் வேற நினச்சிக்கிட்டே இருந்தேன், இன்னும் நிறைய கலர் வாங்கலாம், வெள்ளை கலர் வாங்கலாம், மஞ்சள் கலர் வாங்கலாம், இதுலேயே ஒரு நல்ல திக் ரோஸ் ஒன்று இருக்குது. லைட்டான ஒரு மில்க், ரோஸ் மில்க் கலரில் ஒரு ரோஜாப்பூ, ரோஜாப்பூ மாதிரியே இருக்கும். இந்த கலரில் ஒன்று இருக்கும். அதனால நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், பால்கனிலேயோ அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன இடத்துலலாம் வச்சு வளர்க்கக்கூடிய பிளான்ட் கிடையாது. தயவு செஞ்சு நீங்கள் வந்து பார்த்து வளங்க. ஏன்னா இதில் வந்து இந்த நிரீன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓலியன்ட்ரீன், இது எல்லாமே கெமிக்கலாம். அதாவது ஒரு ஹியூமனை ஒரு இலையிலேயே கொல்லக்கூடிய மிக அதிக விஷம் இது, ஹைலி டாக்ஸிக்.